வணக்கம். ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஜோதிடமும்-பரிகாரமும் என்ற ஆன்லைன் ஜூம் வகுப்பு உங்களுக்காக. நான் நிறைய ஜாதக ரீதியாகவும் தோஷங்கள் ரீதியாகவும் பரிகார முறைகளை, குறிப்பாக எளிமையான ஆலய பரிகார முறைகளை உங்களுக்காக நான் நிறைய இடங்களில் வீடியோக்களில் பேசியிருக்கிறேன். அனைவரும் அந்தந்த ஆலயங்களுக்கு சென்று நிறைய விமோச்சனமும் முன்னேற்றமும் அடைந்திருக்கிறார்கள். அதை ஒரு வகுப்பாக நாம் எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. ஜோதிடத்தில் தொழில் முறையாக இருக்கின்ற ஜோதிடர்களுக்கு இது மிகவும் மிகவும் உபயோகமான ஒரு வகுப்பாக இருக்கும். நீங்கள் உலகில் எந்த இடத்தில் இருந்தாலும் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் ஜூம் வகுப்பின் வாயிலாக இந்த ஜோதிட வகுப்பை சிரத்தையாக கற்றுக்கொள்ள முடியும். இதற்கு ஓரளவிற்காவது அடிப்படை ஜோதிடம் தெரிந்திருப்பது என்பது மிக மிக அவசியம். நீங்கள் ஜோதிடம் பார்த்து கொண்டிருந்தால் இந்த வகுப்பு உங்களுக்கு ஒரு பொக்கிஷம். நீங்கள் இல்லத்தரசிகளாக இருக்கலாம், ஜோதிட ஆர்வலர்களாக இருக்கலாம். இவர்களுக்கெல்லாம் இந்த வகுப்பு நிச்சயமாக ஓர் வரப்பிரசாதமாக இருக்கும். வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய பரிகார முறைகள், வெளிநாட்டில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய எளிய பரிகார முறைகள், ஆலய வழிபாடுகள், மந்திரங்கள், யோக மார்க்கங்கள், அதாவது ஜாதகத்தில் இருக்கிற யோகங்கள் எப்படி என்று நாம் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நம் வாழ்க்கை முறையை சில இறைப்பரிகாரங்களின் வாயிலாக செயல்படுத்துகின்ற முறை, நட்சத்திரங்கள், பனிரெண்டு கட்டங்கள், நவகிரகங்கள், உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கின்ற கிரக பலன்களின் அடிப்படையில் செய்யக்கூடிய பரிகாரங்கள், ஒரு தசாபுத்திக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள், பொதுவாக ஒரு காரிய சித்தியாக நல்லபடியாக நடக்க செய்யக்கூடிய பரிகார முறைகள், குழந்தை பேறு, வீடு, இடம், நிலம், வாகனத்தில் இருக்கிற இன்னல்கள் தீர, உடல் ஆரோக்கியம் மேம்பட மற்றும் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி பயணிக்க, அடுத்த கட்டமாக நல்ல நகர்வுகளை நோக்கி பயணிக்க எந்த மாதிரியான எளிய வலிமையான இறை பரிகாரங்களை அல்லது சூட்சும பரிகாரங்களை நாம் எடுத்துக்கொண்டு வெற்றி பெற முடியும் என்பதை இந்த வகுப்பில் நீங்கள் தெளிவாக கற்றுக்கொண்டு பயனடையலாம். வருகின்ற இருபத்தி நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் முதல் தொடர்ந்து ஆறு நாட்கள் இரவு மாலை ஏழு மணியிலிருந்து எட்டு முப்பது மணி வரை இந்த வகுப்பு ஆன்லைன் ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கிறது. உங்களுக்கு விருப்பம் இருப்பின் கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இது ஒரு ஆன்லைன் ஜூம் வகுப்பு. உங்களை பரிகார வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். நிச்சயமாக இது ஒரு வித்தியாசமாகவும் மிக மிக உபயோகமான பரிகார வகுப்பாகவும் இருக்கும். இது ஜோதிடமும்-பரிகாரமும் என்ற தலைப்பில் எடுக்கப்படுகின்ற வகுப்பு. வகுப்பில் சந்திப்போம். வாழ்க வளர்க.